திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 21, திருச்சிவபுரம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். புவம் வளி கனல் புனல் புவி கலை உரை மறை திரிகுணம் அமர் நேரே தீவம் மலி தரு சூரர் முதலியர் திகழ்தரும் உயிரவை அவைதம பவம் மலி தொழிலது நினைவொடு பதுமனல் மலரது மருவிய சிவனது சிவபுரம் நினைபவர் செழுநிலன் இனி நிலை பெறுவரே. மலை பல வளர்தரு புவியிடை மறைதரு வழிமலி மனிதர்கள் நிலைமலி சூரர் முதல் உலகுகள் நிலை பெறு வகை நினைவோடு மிகும். அல்லை கடல் நடுவு அரிது இல்லமர் அறிவுறு இயல்பரன் உரைபதி சிலை மலி மதில் சிவபுரம் நினைபவர் திரு மகளொடு திகழ்வரே. பழுதில கடல் புடை தழுவியபடி முதலிய உலகுகள் மலி குழுவிய சூரர் பிறர் மனிதர்கள் குலம் மலி தரும் உயிர் அவை அவை முழுவதும் அழிவகை நினைவோடு முதல் உருவு இயல்பரன் உரைபதி செழுமணி அணி சிவ புறநகர் தொழும் அவர் புகழ்மிகும் உலகிலே. நரைமலி தரும் அலரொடு முகை நகு மலர் புகைமிகு வளர் ஓளி நீரை புனல் கொடுதனை நினைவொடு நியதமும் வழிபடும் அடியவர் கூரை வில பதம் அணை தர அருள் குணம் உடை இறை உறை வனபதி சீரை புனல் அமர் சிவபுரம் மது நினைபவர் செயமகள் தலைவரே. சினமலி அறுபகை மிகு பொறி சிதை தரு வகை வலி நிருபிய மனன் உணர்வொடு மலர் மிசை எழு தரு பொருள் நியதமும் உணர்பவர் தனதெழில் உரு அது கொடு அடை தகு பரன் உறைவது நகர் மதில் கனம் மருவிய சிவபுரம் நினைபவர் கலைமகள் தர திகழ்வரே. சுருதிகள் பல நல முதல் கலை துகளறு வகை பயில் ஒடு மிகு உருவியல் உலகவை புகழ்தர வழி ஒழுகும் மெய்யுறு பொறி ஓழி அருதவம் முயல்பவர் தனதடியடி வகை நினை அரனூரை பதி. திருவருள் சிவபுரம் நினைபவர் திகழ் கூலன் நிலனிடை நிகழுமே. கதம் மிகு கருவுரு ஒடு உகிர் இடைபட வரைகண கணயன மதம் மிகு நெடுமுகன் அமர் வளை மதி திகழ் எயிரதன் நொதி மிசை இதம் அமர் புவியது நிறுவிய எழில் அரி வழிபட அருள் செய்த பதம் உடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே. ஆசை ஒரு தவ முயல்வினில் அயன் அருளினில் வருவலி கொடு சீவன் இசை கையிலையை எழுதரு வகை 20 கரம் அவை நிறுவிய நிசிசரன் முடி உடை தர ஒரு வீரல் பணி கொழுமவன் ஊரை பதி. திசை மலி சிவபுரம் நினைபவர் செழு நீலன் இனி நிகழ்வுடையரே. அடல் மலி படை அரி அயனோடும் அறிவறியதோர் அழல் மலிதரு சுடர் உரு ஒடு நிகழ் தர அவர் வெறுவொடு துதி அது செய்ய ஏதிர் விடம் மலி களம் நுதல் அமர் கண் அது உடை உருவெளிப்படும் அவன் அவன் நகர் திடம் மலி பொழில் எழில் சிவபுரம் நினைபவர் வழி புவி திகழுமே. குணம் அறிவுகள் நிலை இல பொருள் ஊரை மருவிய பொருள்களும் இல தினம் எனும் அவரோடு செதுமதி மிகு சமணரும் மலி தமது கை ஊனல் உடையவர் உணர் வருபரன் ஊரை தரு பதிவுலகினில் நல கணம் மருவிய சிவபுரம் நினைபவர் எழில் உரு உடையவர்களே. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவன் அடி இணைபணி சிரபுர நகரிறை தமிழ் வீரகனதுரை நலம் அலி ஒருவதும் நவில்பவர். நிகழ்கூலம் நிலை நிறை திருவுரு நிகரில கொடை மிகு சயமகள் புகழ் புவி வளர்வழி அடிமையின் மிகை உணர் தரநலம் மிகுவரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பெரியநாயகி எம்பிரான் சிவபுரநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.